ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா lining chudithar வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். lining chudithar வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸ் நான் வந்து ஏற்கனவே போட்டேன். அது மட்டும் இல்லை, நார்மல் சுடிதார் எப்படி கட் பண்ணுறது, நம்ம பாடி மெஷர்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் எல்லாமே ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போய் நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தால் தான் இதில் நான் போகிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். lining chudithar வந்து கட் பண்ணுறதுக்கு
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் பீஸையும் லைனிங் பீஸ் ரெண்டையும் நம்ம வந்து எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் பீஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதோட வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். இது லைனிங் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இருப்போம். இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டிங் போட்டிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இதோட வெளிப்பக்கம் தான் நமக்கு வந்து மேலே இருக்குது. ஓகேங்களா? டிசைன் இருக்க பக்கம் தான் நமக்கு வந்து மேலே இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தை நம்ம வந்து மேலே வச்சுருக்கோம். இப்படி வச்சுட்டு இதை ஃபுல்லாக அப்படியே சுற்றி நம்ம வந்து பின் பண்ணிடலாம். நம்ம பின் பண்ணும்போது தான் நம்ம மூவ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பின் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டுருப்போம். அந்த கால் இன்ச்சு அளவுலேயே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இப்படியே நம்ம வந்து தைச்சிட்டு வர போகிறோம். ஓகேங்களா? அந்த கால் இன்ச்சு அளவுலேயே நம்ம வந்து தைச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி நான் வந்து தைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி நம்ம வந்து ஒரு தையல் போட்டாச்சு. தையல் போட்டதுக்கப்புறமா அந்த பின் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா கிளாத்து, இதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு அங்கங்கே சின்னதாக ஒரு நாச்சஸ் போட்டுக்கிறேங்க. அந்த தையலுக்குள்ளேயே நாச்சஸ் போடணும். தையலை தாண்டி நாச்சஸ் வந்து போகக்கூடாது. நாச்சஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கட்டிங் இந்த போகிற பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாச்சஸ்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டால் போதும். அதை தாண்டி போச்சுன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த இடத்துல கேப் வந்துடும். கேப்புனா பிஞ்சிரும் அந்த இடத்துல. ஓகேவா? ஓப்பன் இந்த தையலை பிச்சுட்டா நமக்கு என்ன ஆகும், ஓப்பன் வந்துடும். அதனால அந்த தையலை ஒட்டி நீங்கள் போட்டுக்கிறேங்க. நம்ம வளைவு பண்ணுற இடத்துலலாம் இது நம்ம போட்டு தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வளைவுலாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம தைச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தைச்சிருக்கோம். தைச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த லைனிங் கிளாத்தை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே எடுத்து மெயின் கிளாத்துக்கு உள்ளே விட போகிறீங்க. ஓகேவா? மெயின் கிளாத்துக்கு இந்த மாதிரி உள்ளே விட போகிறீங்க. உள்ளே விட்டிங்கன்னா நமக்கு நெக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். ஓகேவா? இப்போ நெக்கு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா? நெக்கு வந்து ரவுண்டாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த தச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது மேலேயே நான் வந்து ஒரு தையல் நான் வந்து போட்டுட்டு வரேன். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். ஓகேவா? தச்சுட்டு காமிக்கிறேன்.
இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்கு வந்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா கீழே லைனிங் கிளாத் மட்டும் இருக்குது. ஓகேவா? கீழே லைனிங் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா? மெயின் கிளாத்தை எடுக்காதீங்க. இந்த லைனிங் கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒரு மடிப்பு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு இந்த மாதிரி மடித்து நம்ம தைச்சிட்டு வரலாம். தனியாக இதோட மெயின் கிளாத்தோட சேர்த்து தைக்கக்கூடாது, தனியாக இந்த மாதிரி தைக்கணும். ஓகேங்களா? தனியாக எடுத்து போட்டு இந்த மாதிரி தைக்கணும். இந்த கிளாத்தை சேர்க்கக்கூடாது, இந்த கிளாத்தை மட்டும் நம்ம தைச்சிட்டு வரோம். பாருங்கள், இப்போ நான் வந்து தைச்சிட்டேன், மடித்து தைச்சிட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து மடித்து தைச்சிடணும். ஓகேங்களா? தைச்சதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த ஷோல்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ஆம்கோல் முடிச்சுட்டு நம்மளோட இடுப்பு பக்கம் முடிச்சு கீழே வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத் ரெண்டையும் ஜாயின் சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பீஸையும் இந்த பீஸையும் சேர்த்தே நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டு வரணும். ஃபுல்லாக முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் இதையும் நம்ம வந்து சேர்த்து ஜாயின் பண்ணக்கூடாது, அப்படியே இது ஓப்பனாக இருக்கும். அது முடிச்சதுக்கு ஒன் சைடு முடிச்சதுக்கப்புறமா இந்த சைடு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஓகேவா? இந்த சைடு நம்ம கீழே இருந்தால் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கீழே இருந்தே, ஓகேவா, கீழே இருந்து ரெண்டு கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ரெண்டையும் நம்ம வந்து ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி இந்த ஷோல்டர் வரைக்கும், ஓகேவா, இப்படி வந்து இப்படி நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், இங்கே கொண்டு வந்து முடிக்கிறீங்க. கீழே மட்டும் என்ன பண்ண பண் என்ன பண்ண மாட்டீங்க, இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணக்கூடாது, ஓப்பனாக தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ நான் முடிச்சு நான் காமிக்கிறேன். ரெண்டு பீஸையும் சேர்த்து ஜாயின் பண்ணும்போது நல்லா கிளாத்தை இந்த மாதிரி பண்ணிக்கிறேங்க. ஏன்னா கீழே நமக்கு வந்து சுருக்கம் வரக்கூடாது, லைனிங் பீஸ்லேயும் நமக்கு வந்து சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது. ஓகேவா? சுருக்கம் இல்லாமல் இருக்க நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன் சைடு ஃபுல்லாகவே ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணி தைச்சிட்டேன். ஓகேவா? ஒன் சைடு ஃபுல்லாகவே நான் வந்து தைச்சிட்டேன். ஓகேவா? நம்ம தைக்கும்போது நல்லா இந்த மாதிரி ஸ்டிப்பாக நிற்கிற மாதிரி கையால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தைக்கணும். இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா ஃபுல்லாக இங்கேருந்தே நல்லா தேய்ச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சிட்டு இப்போ இங்கேருந்து நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? நம்ம கை வாக்கில் இருக்கணுங்கிறக்காண்டி கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக தைக்கிறீங்க, எனக்கு வந்து லைனிங் கிளாத் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பின் எடுத்துக்கிறீங்க. பின் எடுத்துகிட்டு நம்ம கையால் நல்லா தேய்ச்சி கொடுத்து இந்த பக்கம் லாஸ்ட்டில் இந்த மாதிரி பின்னு வந்து குத்திடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி பின்னு குத்திக்கிறங்க. இந்த குத்திருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி. ஓகேவா? ஃபுல்லாக இங்கேருந்தே நமக்கு வந்து லூஸ் வந்து விழக்கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு நீங்கள் வந்து பின்னு குத்திக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்தும் ஃபஸ்ட்டு இந்த சைடு தைக்கும்போது நம்ம வந்து பின்னு குத்திக்கலாம். அதே மாதிரி அந்த சைடு தைக்கும்போதும் நம்ம வந்து பின்னு குத்திக்கலாம், ரெண்டு பக்கமும். ஓகேவா? பின்னு குத்தியாச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பின்னு குத்திக்கலாம்.
இப்போ தைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து பின்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பின் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க இந்த கிளாத்தை ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து மெயின் கிளாத் இருக்கும். அந்த மெயின் கிளாத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக அந்த மெயின் லைனிங் கிளாத் இருக்கிற அளவுக்கு இருந்தாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிடாமல் அந்த மெயின் பீஸில் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பீஸை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, கீழே நமக்கு இந்த பக்கம் நம்ம வந்து கட் பண்ணிடணும், சைடில் இருக்க பக்கமும் கட் பண்ணிடணும். கீழே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து கட் பண்ணிடக்கூடாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு மடித்து நீங்கள் கீழே தைச்சிருங்க. ஓகேங்களா, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சிருங்க, அதுக்கப்புறமா ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா, அவ்வளோதான், அதில் முடிஞ்சிச்சு. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணக்கூடாது. ஓகேவா? இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த சைடும். இப்போ நம்ம வந்து எப்படி ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வந்து கட் பண்ணி தைச்சோமோ அதே மாதிரி தான் கீழே நம்ம பேக் சைடு நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ இந்த பீஸ் எப்படி கட் பண்ண தைச்சோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். இது இதே மெத்தடு தான். ஓகேவா? அதை நான் வந்து க தைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு நம்ம வந்து தைச்சி முடிச்சாச்சு. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே முடிச்சாச்சு. எப்படி நான் வந்து ஃப்ரண்ட் பார்ட் பண்ணி பண்ணியிருந்தேனோ அதே மாதிரி தான் இதுலேயும் நான் வந்து நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? லைனிங் கிளாத் கொடுத்து நான் திருப்பி நான் தைச்சி முடிச்சிருக்கேன். ஓகேவா? அடுத்து நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிடலாம். கை ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிடலாம். கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைச்சதுக்கப்புறம் இதுதான் வெளிப்பக்கம் வரணும், அதே மாதிரி இதுதான் வெளிப்பக்கம் வரணும், இதுதான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வரணும். அப்படிங்கிறக்காண்டி நான் வந்து சின்னதாக மார்க்கெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிட்டேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வரணும், இது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம். ஓகேவா? இது இதில் வந்து இது வந்து வெளிப்பக்கம். ஓகேவா? இந்த மார்க் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட மெயின் பீஸை நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. கீழே வந்து நான் வந்து மடித்து தைக்கலை. ஓகேவா? இதோட வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேலே இருக்கணும், இதோட வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கணும். ஓகேவா? ராங் சைடு ராங் சைடு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது, இதோட ராங் சைடு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, இதோட ராங் சைடு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. ஓகேவா? இதோட வெளிப்பக்கம் இது இதோட வெளிப்பக்கம். ஓகேவா? வெளிப்பக்கங்கிறது வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதை வச்சு தான் நான் வந்து இது வந்து வெளிப்பக்கம் நான் சொல்கிறேன். அப்போ ஓகேவா? ரெண்டு உள்பக்கமும் மேலே இருக்கணும், ரெண்டு வெளிப்பக்கமும் ஒன்றோட ஒன்றா பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா இங்கே நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து தைச்சிக்கிறேன். ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து தைக்க போகிறேன். நான் லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம வந்து தைக்க போகிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெளிப்பக்கம், இதுவும் வெளிப்பக்கம், இது உள் உள்பக்கம், இதுவும் உள்பக்கம். இப்போ ரெண்டையும் அப்படியே வச்சு நான் வந்து தைக்க போகிறேன். ஓகேவா? தைச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க இந்த கிளாத்தை நான் கட் பண்ணிக்கிறேன். மெயின் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கிளாத் இருக்குது. கீழ்ப்பக்கமாக கீழ்ப்பக்கம் இருக்க கிளாத்தை மட்டும் நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இப்படி எடுத்து போட்டு இது மேல் தையல் ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மேல் தையல் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் மேல் தையல் வந்து போட்டதுக்கப்புறமா ஓகேவா, இதை வந்து இப்படியே உள்ளே கொடுத்துறேன். ஓகேவா? மடிச்சு எடுத்துறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே போய் அப்படியே இங்கே போய் அதுக்கப்புறமா இப்படி மேலே இப்படி மேலே இப்படி சுற்றி ஃபுல்லாக நம்ம வந்து தையல் போட்டலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ தான் நீங்கள் தைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பின்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நான் டாப்புக்கு எப்படி சொன்னேனோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம வந்து பின்னு போட்டுக்கலாம். நீங்கள் பின்னு போடும்போது கிளாத்தை நல்லா இழுத்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? ரெண்டு மெயின் கிளாத்தையும் சரி லைனிங் கிளாத்தையும் இழுத்து கொடுத்துருங்க. இழுத்து கொடுத்துட்டு பின்னு போடுங்க. அப்போ தான் நமக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நான் வந்து இந்த மிடில் பாயிண்ட்டும் மிடில் பாயிண்ட்டோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி. ஓகேவா? ஃபுல்லாகவே நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பின்னு வந்து நான் வந்து செக்யூர் பண்ணிட்டேன். செக்யூர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், இந்த பின்னை வந்து எடுத்துருங்க. பின்னை வந்து எடுத்துட்டு நமக்கு இது இருக்குது பார்த்திங்களா, எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளவுதான். நம்ம வந்து ஒரு கை வந்து தைச்சி முடிச்சாச்சு. ஓகேவா? இதே மெத்தடில் தான் நம்ம வந்து இன்னொரு கை நம்ம வந்து தைக்க போகிறோம். ஓகேவா? இதே மெத்தடில் நான் வந்து அந்த கையை வந்து தைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நாம் வந்து ரெண்டு கையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து வெளிப்பக்கம்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்டு நான் போட்டு காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த இருக்குது, நான் போட்டு காமிச்சேன். இதுதான் வெளிப்பக்கம் அப்படின்னு நான் போட்டு காமிச்சிருந்தேன். அதே மாதிரி இது வெளிப்பக்கம் வந்திருக்கு. இந்த சைடு நான் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் நம்ம வந்து போட்டிருந்தோம், அதே மாதிரி வெளிப்பக்கம் வெளில வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகுனா ரெண்டு கையுமே, ஓகேங்களா, ரெண்டு கையுமே ஒரே பக்கம் வந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம வந்து முன் சைடுக்கு கொஞ்சம் வளைவு எடுத்திருப்போம், இந்த சைடு முன் சைடு கொஞ்சம் வளைவு எடுத்திருப்போம். இது ரெண்டும் என்ன ஆகுனா மாற்றி இது வந்து உள்ளே போ மாற்றி மாற்றி தைச்சிட்டோம்னா ரெண்டு கையுமே ஒரே மாதிரி ஒரு பக்கம் வந்த மாதிரி ஆயிரும். அதுக்காக நீங்கள் வந்து எப்போ நீங்கள் வந்து கை வந்து தைச்சாலும் அதில் ரெண்டு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எது உள்பக்கம் எது வெளிப்பக்கம் அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இதையே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்பவும் போல் சுடிதார் வந்து எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி ஜாயின் பண்ண வேண்டியதான். நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட ஷோல்டர் வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த பிசுறுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெளில தெரியும். ஆனால் இது தெரியாமல் நம்மளால் ஜாயின் பண்ண முடியும். அது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நார்மலாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பிசுறு தெரியாமல் சீம்லெஸ்ஸாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ இதை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே ரெண்டு சுடிதார் போட்டுட்டேன், எப்படி கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமா நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். கையில் வந்து பார்த்திங்கன்னா முன் சைடு எது வருமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் முன் சைடு வருது. ஓகேங்களா? இதுதான் முன் சைடு வருது. இப்படியே வச்சு நம்ம வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோட மிடில் பாயிண்ட்டில் நம்ம வந்து நாச் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதையும் இதையும் நீங்கள் வந்து இப்படி இப்படி வச்சு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது நமக்கு இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வந்தால் கூட நமக்கு வந்து கரெக்டாக வரும். அப்படி வச்சு ஜாயின் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஓகேவா? நம்மளோட ரெண்டு பக்க கையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ண வேண்டியதான். இப்போ இங்கே என்னோடய கையோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வந்து தையலுக்காக நம்ம வந்து எவ்வளோ விட்டுருப்போம்னா வந்து ஒன் ஒன்றரை இன்ச் நான் விட்டுருக்கேன். அந்த ஒன்றரை இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட இடுப்பு பக்கம், ஓகேங்களா, இந்த இந்த இடத்துல நீங்கள் வந்து நாச்சஸ் போட்டுக்கிறீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் இந்த இடம் அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கணும்னா இந்த இடம் நம்ம வந்து நாச்சஸ் போட்டுருங்க பார்த்தீங்களா? அப்போ லைனிங்கில் தைச்சதுனால நமக்கு மறைஞ்சிச்சு. அதை நாச்சஸ் வந்து போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு ஓகேவா, இந்த இடத்துல நமக்கு ஒன்று ஒன்றரை இன்ச் இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம வந்து விட்டுருப்போம் பார்த்தீங்களா? ஒன்றரை இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒன் இன்ச் தான் நான் வந்து விட சொல்லியிருப்பேன். இங்கே ஒன் இன்ச் அளவுக்கு. ஓகேவா? இங்கே வந்து வந்தோடனே இங்கனக்கில் பேக் ஸ்டிச் வந்து போட்டு இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஓகேவா? இது மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து தைச்சிட்டு வரலாம். இதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிக்கிறங்க. ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து கையில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேவா? இந்த சைடும் சரி இந்த சைடும் சரி நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேவா? இது மேலேயே இன்னொரு தையல் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா கீழே வந்து நம்ம வந்து இன்னும் மடித்து தைக்காமல் இருக்குது. மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணோன்னா ரெண்டு பீஸுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து அளந்துக்குங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே கரெக்டாக சேமாக இருக்கா அப்படிங்கிறத கீழே தரையில் போட்டு அளந்து பார்த்துக்கிறேங்க. அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்படி ஒரு மடிப்பு, ரெண்டாவது ஒரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு. ஓகேவா? ஒரு மடிப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இது கூடவே ரெண்டாவது ஒரு மடிப்பு மடித்து நீங்கள் வந்து ஃபுல்லாக தைச்சிருங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தைச்சிருங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் தைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ரெண்டு பக்கமே தைச்சிருங்க. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம வந்து உள்பக்கமாக மடித்து ஃபுல்லாகவே தைச்சிட்டோம். ஓகேவா? இது தைச்சதுக்கப்புறமா சைடில் வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இது எப்படி வைக்கணும் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? நம்ம கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு அது கூடவே ரெண்டாவது மடிப்பு மடித்து அப்படியே ஃபுல்லாகவே நம்ம தைச்சிட்டு இது வரைக்கும் வந்துடணும். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் நம்ம வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு மடிப்பு மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பும் மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு நம்ம வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
கரெக்டாக அந்த கார்னர் பாயிண்ட் வந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிஷினை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த நீடிலை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அப்படியே வச்சுட்டு அடுத்த பக்கமாக அந்த பா மாதிரி வரணும் பார்த்தீங்களா, அந்த பா மாதிரி வச்சு நம்ம வந்து மறுபடிக்கும் தைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த நம்ம ஒன் இன்ச் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்து மடித்தா போதும். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம வந்து பேக் ஸ்டிச்சும் போட்டிருப்போம். அப்போ நமக்கு கரெக்டான அளவில் கிடைக்கும். அந்த பா மாதிரி போட்டுட்டு இந்த பக்கமும் நம்ம வந்து ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. ஓகேவா?
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு நான் வந்து தைச்சிட்டேன். தைச்சதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னா கரெக்டாக நமக்கு வந்து எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி கிடச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு பக்கமும் நான் வந்து தைக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒன் சைடு எப்படி தைச்சு காமிச்சேன்னா அதே மாதிரி தான் தைக்க போகிறோம். இதை எப்படி நம்ம டீட்டெயிலாக தைக்கணும் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சுடிதார் க ஸ்டிச்சிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதில் இருக்குது. அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம வந்து அந்த இது ஷேப் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா தைக்க வேண்டியது எல்லாமே முடிச்சாச்சு. நமக்கு வந்து சுடி நமக்கு வந்து சுடிதாருமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் லைட்டாக நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து சுடிதார் ஃபுல்லாக நம்ம லைனிங் சுடிதார் வந்து எப்படி தைக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.